நன்றி ராகேஷ், நன்றிமா. ஓகே, நல்லா பார்க்கலாம். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். Okay okay Nagaraj, okay. Sakthi Ganesan வாங்க. சக்தி கணேசன், நான் கோவமா இருக்கேன். ஏன் கௌதம் அண்ணா, ஏன்? முடி முன்னாடி விடுங்க ப்ளீஸ் அக்கா. நீங்க செம்ம இருப்பேன் இருப்பேன். Hi hello, hi hi hello. Sundara Sudhakar, Sudhakar hi. எங்கேருந்து பேசுறீங்க? மதிய வணக்கம் சுதாகர். ஹாய் சகுந்தலா சிஸ்டர் இல்ல பிரதர், எங்க இருந்து பேசுறீங்க? அப்படியா, ஓகே.
இதெல்லாம் 100 கொஷினா?
சகுந்தலா எங்க இருந்து பேசுறீங்கன்னு கேக்குறாங்க.
ஆமா.
சக்தி கணேசன் சொல்லுங்க.
ஆனா அந்த மிஸ் லாஸ்ட் வரைக்கும் எனக்கு அது எழுதிப்போம்.
சிவா ப்ரோ லைவே போடல ப்ரோ, ஒரு வாரம் ஆச்சு, அதான் வரல எனக்கு. பாசி தம்பி உங்களோட இதுவும் எனக்கு வரல. Hi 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 hi. Ram M K media hi, எங்கேருந்து பேசுறீங்க, எப்படி இருக்கீங்க? மதிய வணக்கம் friends. Super madam. Suresh Priyan, மதிய வணக்கம் சுரேஷ். நான் பெங்களூர்ல இருந்து பேசுறாங்க போல. சகுந்தலா, சகுந்தலா நன்றி என்னோட சேனலுக்கு வந்ததுக்கு. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நியூ சப்ஸ்கிரைபர் யாரு நீங்க? கௌதம், கௌதம் மதிய வணக்கம் கௌதம், வாங்க.
என்ன 24 கொஷின் இருக்கு?
ஜீவா எந்த ஊர்? செங்கல்பட்டு. செங்கல்பட்டுல சிங்கப்பெருமாள் கோவில்ல இருக்கேன். டிரைவர் கௌதம், நீ என்ன புது சப்ஸ்கிரைபரா?
ஃபர்ஸ்ட் 24 கொஷின்.
நீங்க என்ன புது சப்ஸ்கிரைபரான்னு கேக்குறாங்க.
ஐயோ ஐயோ.
வேல்சாமி ஹாய் வேல்சாமி. சகுந்தலா சிஸ்டர் மதியம் என்ன சாப்பிட்டீங்க?
அதில் 8 கொஷின் தானே எழுதல.
ஹாய். ஒரே ஒன் டைம்
இல்லை, எழுதியிருப்பேன், நோட்டில் எழுதியிருப்பேன். நான் இருக்கும் நோட்டு
புரியல. வாங்கி பாத் சாப்பிட்டேன் சிவா, நீங்க சாப்பிட்டீங்களா?
டீட்டெயிலு எதுவுமே மார்க் பண்ணல.
நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க. நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்காங்க.
இது டீட்டெயில் இதோ இருக்க டீட்டெயில்.
மாலை வணக்கம். நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? மாலை வணக்கம், மதிய வணக்கம் எங்களுக்கு வந்து.
இதெல்லாம் எதுவுமே நீ மார்க் பண்ணல, இது மட்டும் தான் மார்க் பண்ணிருக்க.
Ramachandran Krishnan hi.
இதுவும் இதுவும் நோட்டில் எழுதியிருப்பேனா இருக்கும்.
Krishnan hi. Gaming hi.
எல்லாத்தையுமே நோட்டில் தான் எழுதியிருக்கேன். ஒரு சில நான் ஃபஸ்ட் கிளாஸ் சொன்னாங்களோ நோட்டில் தான் எழுதி.
Unnamalai உடன்மர் அண்ணாமலையார் அருள் உங்கள் குடும்பம் பெற வாழ்த்துக்கள்.
இதெல்லாம் வந்து எங்களை நான் நடிக்க சொன்னாங்கல்ல, இதெல்லாம் நான் அதனால எழுதி வச்சிருக்கேன்.
நன்றி அண்ணா, உண்மையிலே ரொம்ப நன்றி. வாழ்த்துறீங்க, ரொம்பவே நன்றி. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க ராஜு, ரொம்ப நன்றி.
இதில் ஷார்ட் ஆன்சர்ஸ்
ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க?
இதுதான் ஷார்ட் ஆன்சர்.
நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்?
பரவாயில்ல, ஈஸியா இருக்கு.
சிலா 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 சூப்பரா இருக்கேன்.
இல்ல, இதுதான் ஷார்ட், இதுதான் வெரி ஷார்ட் ஆன்சர்.
சிலாமா +2 படிக்கீங்க, இப்ப ஞாபகம் இருக்கு. எந்த ஊர் நீங்க? உங்க பேர்? சுதாகர். என்னோட பேர் வந்து கன்னித்தாய்.
இது ஷார்ட் ஆன்சர்.
நான் வந்து செங்கல்பட்டுல இருக்கேன்.
எனக்கு இங்க சொல்றேன்
மெதுவா பேசுங்கடி செல்லக்குட்டி.
தெரியலையே.
ஹாய் சகுந்தலா, நான் கம்பெனியில் இருக்கேன். எனக்கு 1 மணிக்கு தான் லஞ்ச் டைம்.
இங்க வந்து ஒரு பிக்சர்.
சுஜி ஹாய் சுஜி.
எதுக்கு
ஏழுமலை வாங்க ஏழுமலை, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஆமா.
எதனா யார்
தமிழ் விலாக் அம்மா சொல்லுங்க. வணக்கம் தமிழ் விலாக், வணக்கம். சாப்பிட்டீங்களா? 20வது லைக் ப்ரோ போட்டாச்சு. அதான் கோவம். ஏன் ஏன் கோவம் கௌதம்? வேல்முருகன், ஜஸ்மிதா சொல்லுங்க. ஹாய் வேல்முருகன் ஹாய்.
இதுலயாவது மார்க் கொஷின் ஆன்சரு.
நானும் யூடியூப் சேனல் தான் சிவா.
இதுல கொஷின் ஆன்சரே காணும்.
அப்படியா?
இதுதான் நான் பார்த்தேன்.
வேல்முருகன் யார் மெம்பர்ஷிப்?
இது ரெண்டு மட்டும் தான் இருந்துச்சு.
வேல்முருகன் ஹாய்.
தான் போயிடலாம்.
புரியல எனக்கு அதுக்கப்புறமா. Hi super D hi hi அக்கா.
ஒண்ணுமே
என் பெயர்
இதுல ஒண்ணுமே
படிச்சது யார்?
இருக்கு.
பாப்பா, பெரிய பாப்பா படிச்சாங்க. பெரிய பாப்பா தான் ஆண்ட்ரியான்னு படிச்சாங்க.
ஒண்ணுமே மார்க் பண்ண
கரெக்டா தப்பா சொல்லுங்க.
ஆந்திரியா
காயத்ரி, காயத்ரிமா முன்னாலெல்லாம் வந்தீங்கன்னு நினைக்கிறேன் என்னோட லைவ்ல. ஹாய் அக்கா. ஜன்னி அதுக்கு ஏதாவது லைட்டா போடு.
தனியா போய் பாரு.
ஏ லைட்டா ஏதாவது போட்டு விடுங்கடி, ஓவரா கத்துதுங்கடி.
சுகன்யா ப்ளீஸ் போ. இரு.
காயத்ரி இங்க இருந்து எதனா லைட்டா ஏதாவது இறை எடுத்துட்டு போய் போட்டு விட்டுரு, இல்லைன்னா இப்படிதான் கத்தும்.
ஆமா, இங்க இருந்தே அப்படியே
ஆமா, இங்க இருந்து கையை நீட்டி போடு போ. ஹாய் ஹாய் காயத்ரிமா ஹாய், மதிய வணக்கம்.
அப்படியே சொல்றீங்க.
சாப்பிட்டீங்களாம்மா? Very Perumal Kumar, Kumar sorry Kumar, Premkumar hi, மதிய வணக்கம். பிளாக் சூப்பர், நன்றி நன்றி. வீரமணி வாங்க வீரமணி, மதிய வணக்கம் வீரமணி. சாப்பிட்டீங்களா? இல்ல வீரமணி, அழகான சாம்பாருக்கு கருவாடு தொக்கு செஞ்சு வச்சுட்டு.